வணக்கம். கதை பொன் விளையும் பூமி. மேடம் என்ற குரல் கேட்டு திரும்பினேன். தான் ஒரு மணமகள் என்பதை கூட ஜாமினி மறந்து என் வகுப்பறையில் நான் அவளை கூப்பிடும் போது துள்ளி ஓடி வரும் அதே சிறுமியை போல் ஓடி வந்தாள். மேடம், சாப்பிட்ட உடனே போய்விடாதீர்கள், இதோ வந்து விடுகின்றேன் என்று மீண்டும் மேடைக்கு ஓடினாள். என்னிடம் படித்த மாணவிகளில் இவள்தான் இன்று வரை என்னை ஞாபகம் வைத்திருந்து திருமணத்துக்கு அழைத்திருந்தாள். நானும் சாப்பிடுவதற்காக சாப்பாடு கோலுக்கு சென்றேன். அங்கே சாப்பிட சொல்லி கேட்பதற்கோ சாப்பாடு பரிமாறுவதற்கோ அவளின் உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. மண்டப வேலையாட்களே இருந்தனர். முன்பெல்லாம் திருமணங்களில் ஒரு சித்தப்பாவோ மாமாவோ பந்தியில் நின்று போவர்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அதையெல்லாம் இப்போது பார்க்க முடியவில்லை, எதிர்பார்க்கவும் முடியாது. ரொம்பவும் கூட்டமாக இருந்ததால் மீண்டும் நான் கோலுக்கு வந்தேன். ஜாமினி நல்ல புத்திசாலி பெண். விளையாட்டு, பொது அறிவு என்று எல்லாவற்றிலும் ஆர்வமுள்ளவள். ஒரு நாள் ஜாமினி ஒரு கவிதையை எழுதிவிட்டு, மேடம், நான் ஒரு கவிதை எழுதியிருக்கின்றேன், வாசிக்கட்டுமா என கேட்டவள் பதிலை எதிர்பாராது வாசிக்கத் தொடங்கினாள். உயிரை உருவாக்கும் தாய்மண்ணின் கருவறைக்குள் கட்டுமான கம்பிகளையும் கல்லையும் திணிக்கும் இந்த சமூகத்தில் இருக்கும் ஓரிரு உள்ளவனும் நிலங்களையும் மனைகளாக்கி சென்று விட்டாள். பிறகு எந்த செங்கல்லையும் மணலையும் தின்று ஜீர்ணிப்பதோ தெரியவில்லை. வாசித்து முடித்தாள் அழகாக. ஜாமினி விவசாய குடும்பம், கொஞ்சம் விளைநிலங்களுக்கு சொந்தக்காரி. இவர்களைப் போல சிலரது இன்னும் விவசாயம் விடாமல் செய்து வருவது ரொம்ப சந்தோஷத்தை தருவதாக இருந்தது. மறுபடியும் ஜாமினி மேடையிலிருந்து என்னருகில் வந்து உட்கார்ந்தாள். நான் ஜாமினியை பார்த்து, ஜாமினி, மாப்பிள்ளை என்னவாம் என்று மெல்ல விசாரிக்கின்றேன். மேடம், எனக்கு 7 செவ்வாய் என்பதால் இந்த வரனை விடக்கூடாதென்று அம்மா அப்பா அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
நான் தெரியாமல் தான் கேட்கிறேன் மேடம், மாப்பிள்ளைக்கும் அதே செவ்வாய் தோஷம்தானே? பெண் வீட்டில் மட்டும்தான் அனுசரிச்சு போக வேணுமா? நாளைக்கு இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து இவர்கள் பெற்றோர் ஸ்தானத்தில் இருக்கும்போது இதன் விளைவு அப்போதுதான் இவர்களுக்கு உணரும் மேடம். இல்லை, எதை வேணுமானாலும் மேடம் கேட்டிருக்கலாம், பொறுத்திருப்பேன். அவர்கள் கார் வேண்டும் என்று கேட்டார்கள் என்பதற்காக அப்பா இருந்த பொன் விளையும் நிலத்தில் முக்காவாசியை விற்று கார் வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். இப்படியே ஆளுக்காள் ஒவ்வொரு விவசாய நிலத்தையும் வித்து கொண்டு இருந்தால் அப்புறம் என்னதான் மேடம் ஆகிறது? உணர்ச்சியுடன் தன் ஆதங்கத்தை சொல்லிக் கொண்ட யாமினிக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் யோசித்தேன். மீண்டும் அவள் அக்கா அழைக்க யாமினி ஓடினாள். உண்மை, நாம் ஆடம்பரத்திற்காக எமது பொன் விளையும் பூமிகளை வித்து அளித்தால் நாம் நாளை உயிர் வாழ உணவு ஏது என்று சிந்தித்து கொண்டு இருக்கின்றேன் நானும். நன்றி.